வணக்கம். விஜய்க்கு அதிகரித்து வரும் கண்டனங்கள். விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார். அவர் நடித்த 68வது படமான கோட் திரைப்படம் தமிழக திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டுள்ளது. அவரது இறுதி படமான தளபதி 69 படமும் நேற்று முறைப்படி அறிவிக்கப்பட்டு இருந்தது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கினார் விஜய் அவர்கள். ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி அக்கட்சியினுடைய கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி அக்கட்சிக்கான மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி மாநாடு நடத்தப்படும் என மாநாடு தள்ளி போய் உள்ளது. மாநாடு நடைபெறும் வரையிலும் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு முழுமையான அரசியல் கட்சியாக இயங்காது என்பது போன்றே பலர் கூறி வந்தார்கள். இருப்பினும் கூட அம்பேத்கர் பிறந்தநாள், ரம்ஜான் வாழ்த்து போன்றவற்றை தொடர்ந்து தெரிவித்து வந்தார் விஜய் அவர்கள். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது கேரள மக்கள் கொண்டாடும் மிக முக்கிய பண்டிகையான ஓணம் பண்டிகைக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார் தனது ட்விட்டர் பக்கத்தில். ஆனால் விஜய் அவர்களை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினர் விமர்சித்து வருகிறார்கள். காரணம், விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு விஜய் அவர்கள் தனது வாழ்த்துச் செய்தியை தெரிவிக்கவில்லை. ஆனால் கிறிஸ்துவர்களினுடைய பண்டிகைகள், இஸ்லாமியர்களினுடைய பண்டிகைகளுக்கு தொடர்ந்து தனது வாழ்த்துச் செய்தியை கூறி வருகிறார். இது மட்டும் இல்லாமல் கேரளாவின் பண்டிகையான ஓணம் பண்டிகைக்கு கூட விஜய் அவர்களால் வாழ்த்து சொல்ல முடிகிறது. அதே சமயத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவிற்கு அவரால் ஒரு சிறிய வாழ்த்து கூட தெரிவிக்க முடியவில்லை. இவரது செயல்பாடுகள் திமுகவினுடைய செயல்பாடுகளை ஒத்துள்ளது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் இவர் திராவிட மாடல் அரசை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரோ என்ற ஐயப்பாடு எழ தோன்றுகிறது என கூறியிருந்தார்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வினோஜ் பி செல்வம் என்பவர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் திமுகவினுடைய பி டீம் என கடுமையாக விமர்சனம் செய்து இருந்தார். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் விஜய் அவர்களால் எந்த மாற்றத்தையும் கொண்டு வந்துவிட முடியாது. விஜய் அவர்களினுடைய அரசியல் நிலைப்பாடு திராவிட கழகங்களினுடைய நிலைப்பாடையே ஒத்துள்ளது. இன்னும் அவர் மாநாட்டை நடத்தவில்லை. அதற்குள்ளாக அவர் தனது நிலைப்பாடு என்ன என்பதை தனது செயல்களின் மூலமாகவும் செய்தியாளர் சந்திப்பின் மூலமாகவும் தெரிவித்து வருகிறார். குறிப்பாக பெரியார், அம்பேத்கர் போன்றவர்களை படிக்க சொல்லுகிறார். சிறுபான்மையின மக்களினுடைய திருவிழாக்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றார். அதே சமயத்தில் பெரும்பான்மை சமூக மக்களினுடைய திருவிழாக்களுக்கு வாழ்த்து சொல்ல தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். இவை அனைத்தும் அவரது அரசியல் சித்தாந்தம் என்ன என்பதை மிக தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டுவதாகவும் கூறியிருந்தார்கள். நன்றி.